Ai வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு நேற்றுக்கு உருவான விஷயம் இல்லை. அதோட இல்லாம நான் ஒரு சின்ன விஷயத்தை இங்க நான் பதிவு பண்ண விரும்புறேன். இந்த காம்கேர் சாஃப்ட்வேர்னு நிறுவனம் சொன்னீங்க இல்லையா, அது வந்து இந்தியாலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பெண் தொழில்நுட்ப வல்லுநர் வந்து தொடங்கின முதல் சாஃப்ட்வேர் கம்பெனின்னு சொல்லிட்டு எனக்கு அங்கீகாரம்லாம் இருந்தது. இந்த மாதிரி சொசைட்டியும் எனக்கு வந்து நிறைய அங்கீகாரம் கொடுத்ததுனால நானும் என்னோட பயணத்தை வந்து இப்போ Ai வரைக்கும் கொண்டு வந்தாச்சு. ஸோ ஆல்வேஸ் ரிசர்ச் பண்ணிட்டே இருக்கணும். நீங்க கூட கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டா எல்லாமே உங்களுக்கு ஈஸி கிடைச்சிரும்னு இல்லை, நீங்க நிறைய பண்ணணும். Ai வந்து தானாவே பண்ணி கொடுத்தா கூட you have to research and then you have to do. அப்பதான் வந்து இந்த ஃபீல்டுல நீங்க சஸ்டெயின் ஆகி இருக்க முடியும். ஏன்னா ஃபியூச்சர்ல எல்லாமே Ai பண்ணி கொடுக்குங்கிற அந்த ஒரு சூழல்ல யார் வந்து அதீத திறமைசாலியா இருக்காங்களோ அவங்க தான் வந்து நல்ல வேலை வாய்ப்புகளோட நல்ல ஒரு ஒரு தன்னோட அறிவை வெளிப்படுத்தும் போதுதான் சர்வைவல் பண்றது ஈஸியா இருக்கும். இல்லாட்டி வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு காம்படிட்டிவ் ஃபீல்டு ஆயிடுது. ஏன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லாதவங்களும் இதுக்கு வருவாங்க. இப்பவே கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லாதவங்களும் இதுக்கு வராங்க. பட் Ai வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே இந்த வந்து Ai இன்ஜினியர்ஸாகவும் ப்ராம்ப்ட் இன்ஜினியர்ஸாகவும் இதுல வரக்கூடியதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால வந்து நீங்க வந்து வெறும் படிச்சா மட்டும் போராது, ஒரு ஆராய்ச்சியாளரா ஒரு R&D பண்ணி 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 நீங்க வந்து நிறைய கத்துக்கணும். இதை விட நீங்க வந்து என்ன பண்ண முடியும், இந்த Ai வச்சு நீங்க என்ன பண்ண முடியுங்கிறத வச்சுதான் இதுல வந்து நீங்க சஸ்டெயின் பண்ண முடியும்.